அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சாலை புதூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. 1 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறும் வந்துருங்க. பாரு, இதுதான் அந்த கிணறுங்க. இந்த கிணறும் வந்துருங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மிக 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 குறைந்த விலைங்க. ஒரு ஏக்கரா ஃபைனல் ரேட் பார்த்தீங்கன்னா 35 ரூபா கேட்குறாங்க. இந்த ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 40 ரூபா 45 ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. கொஞ்சம் தூரம் மண்ணு தடம்ங்க. மண்ணு தடத்தில் ஒட்டியே இந்த லேண்டு வடக்கு பாத் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இதை பார்த்தீங்களா, இதை வடக்கு பாத் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலையெல்லாம் பாருங்க தோப்பு எப்படி தான் இருக்குதுங்க. அப்படியே பொள்ளாச்சி ஏரியாவில் தோப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி பக்கத்துலேங்க. இது ஒரு ஏக்கரா மட்டும் எம்டி லேண்ட் ஒன்று சேலுக்கு இருக்குதுங்க. இதோட ஃபைனல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு 2 கிலோமீட்டர் தானுங்க. வடக்கு பாத் சைட்டாக அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கோழி பண்ணை போடுறக்கு, ஆட்டு பண்ணை போடுறக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. அருமையான லேண்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 35 ரூபாய்ங்கிறது வந்து ஃபைனல் ரேட்டுங்க. பக்கத்துலையெல்லாம் பாருங்கள் தோப்பில் தேங்காய் எப்படி தான் காய் பிடிச்சிருக்குதுன்னு. நல்ல ஜல்லிமண் பூமிங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.